So hi hello guys, welcome to our Rhiak channel. இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோன்னா நம்பர் ரைட்டிங் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது யார் வேணால் பண்ணலாம். இந்த ரைட்டிங் ஜாப்பை நம்ம ஃபுல் டைமாகவும் பண்ணலாம், பார்ட் டைமாக பண்ணலாம். வீக்லி 6000 வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். ஆண் பெண் எல்லாருமே பண்ணலாம். காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைனா ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே பண்ணலாம். என்னால் வீட்டிலேருந்து இதெல்லாம் எழுதி தர முடியும் அப்படின்றவங்க இந்த ஒர்க்கர்ஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் சில ரூல்ஸ்லாம் இருக்குது, அதை நான் என்னென்னு வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் வர ஜாப் எல்லாமே நோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ முழுக்க முழுக்க இது உங்களுக்கு ஃப்ரீயானது தான். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். யாராவது பே பண்ண சொன்னாங்கன்னா அப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, அதை பண்ணாதீங்க. இதில் வர்றது நோ இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஈஸியாக வீட்டிலேருந்தே செய்கிற மாதிரி ரைட்டிங் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பர் ரைட்டிங் ஜாப், இதை யார் வேணாலும் செய்யலாம். இந்த ரைட்டிங் ஜாப் நீங்கள் பண்ணுறதுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாக என்னென்னு கேட்டுட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்னென்னா, இந்த ஜாபுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஆண்கள், பெண்கள், காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணலாம். பார்ட் டைமாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். இல்லைனா வீட்டில் இருந்து ஜாப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணலாம். இல்லை நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன், ஆனால் எனக்கு எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணணும்னு தோணுதுன்னா கூட அவங்களும் இந்த ஒர்க்கை பண்ணலாம். எல்லா பீப்புளுமே இந்த ஜாப்க்கு தகுதியானவர்கள் தான். யார் வேணால் இது யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இதை சொல்லுங்கள். இந்த ஜாப் முழுக்க முழுக்க வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ யார் எப்போ மணி கேட்டாலும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. கம்பெனி சைட்லேயும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் ஜாப் ரைட்டிங்க்கு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க கொரியர் மூலிமா உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் வேணுமோ அதெல்லாம் கொடுத்துடுவாங்க. இது 1 வீக் ப்ராஜெக்டாக தான் இருக்கும். ஒரு ப்ராஜெக்ட்டு கண்டிப்பாக 1 வீக் வர மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு காலையில் ஒரு 10 மணி, மண்டே 10 மணிக்கு கொடுத்தாங்கன்னா அதோட நெக்ஸ்ட் வீக் மண்டே 10 மணிக்கு அவங்க ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி சேலரி உங்களுக்கு கம்பல்சரி வந்துடும். சப்போஸ் உங்களால் அந்த 1 வீக்குள்ளே முடிக்க முடியல, நெக்ஸ்ட் மண்டே 10 o'clock உங்களால் அனுப்ப முடியலன்னா அவங்க அந்த ப்ராஜெக்டே கேன்சல் பண்ணிவிடுவாங்க. அதுக்கான பேமெண்ட் உங்களுக்கு வராமலே போயிடும். இந்த ஜாபில் டைமிங் ரொம்ப முக்கியங்க. எப்படின்னா இப்போ 1 வீக்ஸ் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ஒரு நாள் முன்னாடி பிஃபோராக முடிச்சுட்டு அவங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு ஆள் ஒரு ப்ராஜெக்டை அவங்களே தான் பண்ணணும். வீட்டில் இருக்க மெம்பர்ஸ் கிட்டலாம் கொடுத்து மாற்றி மாற்றி பண்ணக்கூடாது. ஏன்னா ஹேண்ட் ரைட்டிங் மாறுச்சுன்னா அவங்க பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க, ப்ராஜெக்ட்டு கம்ப்ளீட் ஆகாது. உங்களுக்கு அவங்க ஜாபு கொடுக்கும்போது இந்த மாதிரி பிளாங்க் பேப்பர் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதில் வந்து ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் என்ன நம்பர் இருக்கோ அதுக்கு ரிலேட்டடாக நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். இதில் எழுதுறது ப்ளூ கலர் பால் பென்னில் தான் எல்லாமே எழுதணும். ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா ஒயிட்னரோ எரேசரோ வைக்கக்கூடாது. அவங்க என்ன ஷீட் கொடுத்துருக்காங்களோ அதை ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும். சப்போஸ் எரர் ஆகிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். நீங்கள் அப்ளிகேஷன் போட்டு செலக்ட் ஆகிட்டிங்கன்னா அவங்க உங்களோட கான்டாக்ட் நம்பர் வாங்கி உங்களை கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. இதில் டோட்டலாக 80 பேஜஸ் எழுதுகிற மாதிரி வரும். அதில் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அந்த பேஜை பற்றி அவங்கள்ட்ட சொல்லி என்ன சொல்கிறாங்களோ அதுபடி செய்யணும். தென் இன்னொன்று, உங்களால் அவங்க கொடுத்த டைமுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ண முடியலை அப்படின்னா, நீங்கள் எது வரைக்கும் எழுதிருக்கீங்களோ, இப்போ பாதி ஃபில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த பாதியும் பிளாங்காக இருக்க மீதி பாதியும் அவங்களுக்கு சேர்த்து கொரியர் பண்ணிடணும். நீங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான சேலரியை உங்களுக்கு அவங்க கொடுத்துருவாங்க. பேப்பருக்கான சார்ஜும் அவங்க பிடிச்சிப்பாங்க. மற்ற கம்பெனிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டார்டிங்கே பேமெண்ட் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் பேப்பர் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. நம்ம முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட சேலரிலேருந்து பேமெண்ட் பிடிச்சிட்டு நம்மள்ட்ட கொடுப்பாங்க. மற்றபடி நம்ம சேலரி எதுக்கு பிடிப்பாங்கன்னா, நம்ம கொடுக்குற பேப்பரில் எண்ணெய் பட்டுருது இல்லைனா அழுக்காயிடுச்சு அப்படின்னா அந்த பேப்பர்ஸ்லாம் ரிஜெக்ட் ஆகிடும். எத்தனை பேப்பர் ரிஜெக்ட் ஆகிடும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேலரிலேருந்து அவங்க டிடெக்ட் பண்ணிடுவாங்க. பார்த்து கவனமாக எழுதுங்க. நீங்கள் மட்டும் எழுதுங்க, மற்றவங்கள்ட்ட கொடுத்து எழுதுனீங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் மாறும், அதுலேயே அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். Number writing job, work from home job 100% no investment ஜாப்னு போட்டுட்டாங்க. வீக்லி தான் அவங்க பே பண்ணுவாங்க. எப்படி பே பண்ணுவாங்கன்னா பேங்க்லேயும் பண்ணுவாங்க, ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் பண்ணுவாங்க. இதில் உங்கள் டீட்டெயிலாம் கொடுத்துருங்க. நேமு, என்ன செக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்க டீட்டெயிலாம் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் பற்றி நம்ம பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.